மும்பை கொலாபா வுட்ஹவுஸ் ரோடு அந்தோனியார் பாய்ஸ் சார்பில் 78வது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இராணுவ அதிகாரி சரவணன், மும்பை தமிழ் ஓட்டுநர் சங்க முன்னாள் ஆலோசகர் என்.வி. குமார், முன்னாள் துணைத் தலைவர் சேகர், தமிழர் நட்புறவு பேரவை செயலாளர் டி.எஸ். குமார், மும்பை ஒர்லி தமிழ்வாழ் மக்கள் தலைவர் இரா காந்தி, தமிழர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் மாணிக்கராஜ், பொறுப்பாளர் அருண், பொதுச் சேவையில் நாங்கள் இயக்கத்தின் தலைவி ஜெயஸ்மேரி, பொறுப்பாளர் ஆகாஷ் கோபி, அந்தோனியார் பாய்ஸ் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி, சகோதரர் ஜான் டேவிட், நிர்வாகி சுபம், மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியோஸ், அவைத்தலைவர் ஜெகதீஷ், கப்பரேட் பொறுப்பாளர் சுருள் சுப்பிரமணி, மூத்த நிர்வாகி டாட்டாமணி, பீட்டர் ஜான், காமராஜ், சின்னத்துரை, பொன்னுசாமி, கீதாநகர் முத்து, காசி, ஆர். சந்திரன், ரவிக்குமார், ஸ்டாலின், ராகேஷ், முருகன், ஜிதேந்தர் மற்றும் சிறுவர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். காலை 8:30 மணிக்கு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நமது தேசத்தின் மூவர்ண கொடியை முன்னாள் இராணுவ அதிகாரி சரவணன், என்.வி. குமார், டி.எஸ். குமார், சேகர் ஆகியோர் ஏற்றி வைத்தனர். நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், உணவுப் பொருள்கள், அரிசி, பருப்பு வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக அந்தோனியார் பாய்ஸ் தலைவர் டேனியல் சாமி நன்றி தெரிவித்தார்.